Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் மதுரையின் சிறப்பு அம்சங்களை ஒவ்வொரு நாளும் நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்வில் மதுரை கோவிலின் சிறப்புகளையும் மூர்த்தி நாயனார் தன் கையையே சந்தன கட்டையாக அரைத்த வரலாற்றையும் இங்கே காண இருக்கிறோம். மதுரை தலத்தின் பெயர் காரணம் சிவபெருமான் தனது சடையில் சூடிய பிறையின் இடத்துள்ள அமிர்தமாகிய மதுவை தெளித்து நாகம் உமிழ்ந்த விஷத்தை நீக்கி புனிதமாக்கியதால் மதுரை என பெயர் பெற்றது. அடுத்ததாக ஆலவாய் என்னும் பெயர். சிவபெருமானுக்கு அணியாய் இருந்த பாம்பு வட்டமாய் வாலை வாயார் கவ்வி மதுரையின் எல்லையை காட்டியதால் ஆலவாய் என பெயர் வந்தது. கடம்ப மரம் அடர்ந்த காடாக இருந்ததால் கடம்பவனம் என பெயர் பெற்றது. மதுரையை அழிக்க வருணன் ஏவிய 7 மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு பெருமான் தன் சடையினின்றும் விடுத்த 4 மேகங்களும் 4 மாடங்களாக கூடி காத்ததால் நான்மாட கூடல் என பெயர் பெற்றது. இத்தலம் குறித்த பதிகங்கள் மாணிக்கவாசகர் திருவாசகத்தையும் அருணகிரிநாதர் திருப்புகழையும் பாணபத்திரர் திருமுகப் பாசுரம், பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், குமரகுருபர சுவாமிகள் இவை தவிர கணக்கிலடங்கா புராண இதிகாச இலக்கியங்களில் இத்தலம் இடம்பெற்றுள்ளது. சிறப்பு தகவல்: 3 கோடி சிற்பம். அம்மனின் சக்தி பீடங்களில் முதன்மையானது ராஜமாதங்கி ஷியாமளா பீடம் என்று பெயர். மீனாட்சி அம்மன் சிலை மரகதக்கல்லால் ஆனது. சுந்தரானந்தர் என்ற சித்தர் அடங்கிய தலம். இத்தலத்தினை பூலோக கைலாசம் என்றும் இத்தலத்தின் பெயரை கேட்டாலோ சொன்னாலோ முக்தி கிடைக்கும் என்கிறது புராணம். அத்துடன் உலகத்திலேயே சிலைகளும் சிற்பங்களும் 3 கோடி உள்ள ஒரே திருக்கோவில் இதுதான். இந்திரன் உருவாக்கியது. சிவபெருமான் மதுரை நகரில் தனது 64 திருவிளையாடல்களையும் நிகழ்த்தினார். அதில் முதல் திருவிளையாடல்தான் இந்திரன் சாபம் தீர்த்த படலம். இந்திரன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் நீங்க பல ஸ்தலங்களுக்கு சென்று வந்தான். அப்படி வரும்போது மதுரையில் ஒரு சுயம்புலிங்கத்தை கண்டு அதை பூஜித்து தன் தோஷம் நீங்க பெற்றான். அங்கு இந்திர விமானத்துடன் கூடிய கோவிலை கட்டினான். பெண்மைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். அன்னை மீனாட்சி மூலஸ்தானத்தில் நின்ற கோலத்தில் இடைநெளித்து கையில் கிளியேந்தி அழகே உருவாக மரகத மேனியாக அருள் பாலிக்கிறார். சுவாமி சுந்தரேஸ்வரர் கருவறையில் சுயம்புலிங்கமாக வீற்றிருக்கிறார். கடம்பம் வில்வம் இரண்டும் தலவிருட்சங்களாக உள்ளன. பொற்றாமரை, வைகை ஆகிய தீர்த்தங்கள் இத்தலத்திற்கு சிறப்பு சேர்க்கின்றன. இத்தலத்தை பொறுத்தவரை பெண்மைக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் அம்மனின் இடப்பக்கம் சுவாமி வீற்றிருக்கிறார். முக்குருணி விநாயகர். ஒருமுறை திருமலை நாயக்கருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. வலி நீங்க மீனாட்சிக்கு தெப்பக்குளம் கட்டுவதாக நேர்ந்து கொண்டாராம். அப்படி தெப்பக்குளம் தோண்டும் போது பிரம்மாண்டமான பிள்ளையார் கிடைத்தார். அவரை சுவாமி சன்னதி செல்லும் வழியில் தெற்கு நோக்கியபடி முக்குருணி விநாயகர் என்ற திருநாமத்துடன் பிரதிஷ்டை செய்தனர். இவருக்கு விநாயகர் சதுர்த்தி என்று 18 படி அரிசியில் ஒரே கொழுக்கட்டையாக செய்து படைக்கிறார்கள். அடுத்ததாக இக்கோவிலில் உள்ள தங்கத்தேர். அன்னை மீனாட்சிக்கு 1981 தங்கத்தால் தேர் செய்யப்பட்டது. இந்த தங்கத்தேர் இழுப்பதற்கு அலுவலகத்தில் பணம் கட்ட வேண்டும். ஆனால் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பன்றும் இலவசமாக தங்கத்தேர் இழுக்கலாம். இத்தேரின் அப்போதைய மதிப்பு 14,07,093 ரூபாயாகும். 14.5 அடி உயரத்தில் செய்யப்பட்ட இந்த ரதத்தில் 6,964 கிலோ தங்கமும் 87,667 கிலோ வெள்ளியும் 2,22,400 கிலோ தாமிரமும் சேர்க்கப்பட்டுள்ளது. அங்கையர்கண்ணி பெயர் விளக்கம். அன்னை மீனாட்சிக்கு பல திருநாமங்கள் இருந்தாலும் அங்கையர்கண்ணி என்ற திருநாமம் தான் மீனாட்சிக்கு பெருமை சேர்க்கிறது. மீன் போன்ற கண்களை உடையவள் என்பதால் இப்பெயர் ஏற்பட்டது. மீன் தன் முட்டைகளை தன் பார்வையாலேயே தன்மயமாக்குவதைப் போல் அன்னை மீனாட்சியும் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை தனது அருட்கண்ணால் நோக்கி அருள் பாலிக்கிறாள். அடுத்ததாக நாம் காண இருப்பது பொற்றாமரை குளம். நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி சிவன் தமது சூலத்தால் பூமியில் ஊன்றி உண்டாக்கியதே பொற்றாமரை குளம். கோவிலுக்குரிய தீர்த்தங்களில் இது முதன்மையானது. இதனை சிவகங்கை என்றும் அழைப்பார்கள். தேவேந்திரன் தனது சிவபூஜைக்காக பொற்றாமரையை பெற்றதும் நக்கீரர் இறைவனை எதிர்த்து வாதிட்டதும் இங்குதான். அமாவாசை, கிரகணம், மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் இக்குளத்தில் நீராடி சிவனை பூஜித்து வந்தால் வேண்டியதை பெறலாம் என்ற ஐதீகம். 165 அடி நீளமும் 120 அடி அகலமும் உள்ள இக்குளத்தை சுற்றி சிவனின் 64 திருவிளையாடல்களும் சித்தரிக்கப்பட்டுள்ளன.
திருக்குறளின் பெருமையை நிலைநாட்டி சங்கப்பலகை தோன்றிய இடம் இதுதான். அடுத்ததாக ஆயிரம் கால் மண்டபம். கோவிலில் உள்ள மண்டபங்களில் மிகவும் பெரியது இந்த மண்டபம்தான். நடுவில் பெரிய நடராஜர் திருவுருவத்துடன் கூடிய இந்த மண்டபத்தில் 985 தூண்களும் 15 தூண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 2 உட்கோவில்களும் உள்ளன. இங்கு ஏழிசை எழுப்பக்கூடிய 2 தூண்கள் உள்ளன. வடக்கு ஆடிவீதி கோபுர வாயிலின் அருகே 5 இசைத்தூண்கள் உள்ளன. இந்த மண்டபம் சிற்பக்கலையின் சிறப்புகளை விளக்கும் ஒரு அருங்காட்சி மண்டபமாக திகழ்கிறது. அஷ்டசக்தி மண்டபம். மீனாட்சி சந்நிதிக்குள் நுழைந்ததும் இருப்பது அஷ்டசக்தி மண்டபம். 18 அடி அகலமும் 25 அடி உயரமும் 46 அடி நீளமும் உள்ள இந்த மண்டபத்தை அஷ்டலட்சுமி மண்டபம் என்று அழைப்பார்கள். மண்டபத்தில் இரு பக்கங்களிலும் 4 4 தூண்கள் உள்ளன. 8 தூண்களிலும் யக்ஞரூபிணி, ஷியாமளா, மகேஸ்வரி, மனோன்மணி, கௌமாரி, ரௌத்ரி, வைஷ்ணவி, மகாலட்சுமி ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். இந்த மண்டபத்தை கட்டியவர்கள் மன்னர் திருமலை நாயக்கரும் அரசிகளான ருத்ரபதி அம்மையும் தோழி அம்மையும் ஆவர். பாண்டியன் மகளாக மீனாட்சி பிறப்பதும் முடிசூட்டிக் கொள்வதும் ஆட்சி நடத்துவதும் வீர உலா செல்வதும் இறைவனை காண்பதும் சோமசுந்தரர் ஆட்சி நடத்துவதும் இம்மண்டபத்தின் ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. அடுத்தது மீனாட்சி நாயக்கர் மண்டபம். அஷ்டசித்தி மண்டபத்தை அடுத்துள்ளது இந்த மண்டபம். 110 தூண்கள் உள்ள இம்மண்டபத்தை 1707 விஜயரங்க சொக்கநாத நாயக்கரின் அமைச்சரான மீனாட்சி நாயக்கர் கட்டினார். முதலிப்பிள்ளை மண்டபம். மீனாட்சி நாயக்கர் மண்டபத்தை அடுத்துள்ளது இந்த மண்டபம். 25 அடி அகலமும் 60 அடி நீளமும் கொண்ட இந்த மண்டபம் கடந்தை முதலியாரால் 1613 கட்டப்பட்டது. இதில் 1008 விளக்குகள் கொண்ட திருவாச்சி பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதை அமைத்தவர் மருது பாண்டியர். இதில் சிவனின் பிக்ஷாடனர் சிலை மிகவும் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஊஞ்சல் மண்டபம் 1563 செட்டியப்ப நாயக்கர் என்பவரால் கட்டப்பட்டது ஊஞ்சல் மண்டபம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கு சுவாமி அம்மன் ஊஞ்சலாட்ட நிகழ்ச்சி நடக்கிறது. கிளிக்கூட்டு மண்டபம். ஊஞ்சல் மண்டபத்தை அடுத்து கிளிக்கூட்டு மண்டபம் அமைந்துள்ளது. மீனாட்சி தன் கையில் கிளி ஏந்திருப்பதை நினைவுபடுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட மண்டபம் இது. 1623 அபிதாக பண்டாரம் என்பவரால் கட்டப்பட்டது.
ஆறுகால் மண்டபம். அம்மன் சந்நிதியின் முன் ஆறுகால் மண்டபம் உள்ளது. இதில்தான் குமரகுருபரர் அமர்ந்து மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழை அரங்கேற்றினார். மீனாட்சி ஒரு குழந்தையின் வடிவில் வந்து திருமலை நாயக்க மன்னர் கழுத்தில் கிடந்த முத்துமாலையை எடுத்து குமரகுருபரர் கழுத்தில் போட்டு மறைந்தாள் என்பர். அடுத்தது திருக்கல்யாண மண்டபம். விஜயரங்க சொக்கநாத நாயக்கரால் 1706 முதல் 1732 வரை இந்த மண்டபம் கட்டப்பட்டது. இதை கட்டிய நாயக்கர் இந்த மண்டபத்தில் சிலையாக நிற்கிறார். இந்த மண்டபத்திற்கு மேற்கட்டு மரச்செதுக்கு வேலையை வைநாகரம் வெங்கடாச்சலம் செட்டியாரும் நாகப்ப செட்டியாரும் செய்துள்ளனர். இந்த மண்டபத்தில்தான் ஆண்டுதோறும் மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற்றது. தற்சமயம் வடக்காடி வீதியும் மேற்காடி வீதியும் கூடும் சந்திப்பில் நடக்கிறது. கம்பத்தடி மண்டபம். சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கு எதிரே இம்மண்டபம் உள்ளது. இதனை நந்தி மண்டபம் என்பார்கள். மண்டபத்தின் நடுவே தங்க கொடிமரம், நந்தி, பலிபீடம் ஆகியவையும் உள்ளது. இது 1564 கிருஷ்ண வீரப்ப நாயக்கரால் கட்டப்பட்டது. புது மண்டபம். சொக்கநாதர் கோவிலுக்கு முன்னே தனித்து இருக்கும் பெரும் மண்டபம் புது மண்டபம். நாயக்க மன்னர்களின் கலைவண்ணத்தை உணர்த்தும் நீராழி மண்டபமாக திகழ்ந்தது அது. நிறைவாக நாம் காண இருப்பது நகரா முரசு மண்டபம். மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு சன்னதி நேர் எதிரில் அமைந்த சிறிய மண்டபம். மீனாட்சி அம்மன் பூஜையின் போது இம்மண்டபத்தில் உள்ள நகரா முரசு நாள்தோறும் அதிகாலை 4:30 மணி முதல் 5 மணி வரையிலும் மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரையும் கொட்டப்படும். இம்மண்டபம் நகரா முரசு அடிக்க பயன்படுவதால் இம்மண்டபத்திற்கு நகரா மண்டபம் என பெயராயிற்று. மதுரை நாயக்க மன்னர் அச்சுதராயர் காலத்தில் நகரா மண்டபம் கட்டப்பட்டது. நகரா என்பது ஒரு தோல் இசைக்கருவியாகும். மிக பெரிய வடிவம் கொண்ட இந்த இசைக்கருவி பெரும்பாலும் கோவில்களின் நுழைவாயிலில் அருகே இடம்பெற்றிருக்கும். இதைத் தொடர்ந்து நாம் சிந்திக்க இருப்பது மூர்த்தி நாயனார் சிறப்பாகும். 63 நாயன்மார்களில் ஒருவர் மூர்த்தி நாயனார். இவர் மதுரை வணிகர் குலத்தில் ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். ஒரு சமயம் கர்நாடக மன்னன் பாண்டியனை வென்று ஆட்சியை கைப்பற்றினான். இவன் சைவத்தை வளரவிடாமல் பெரும் தொந்தரவு கொடுத்தான். சொக்கநாதருக்கு சந்தனம் அரைக்கும் மூர்த்தி நாயனாருக்கும் சந்தனக்கட்டை கிடைக்காதபடி செய்தான். எனினும் தன் இறைப்பணியில் தடை ஏற்படாதபடி தன் முழங்கையையே அரைக்கத் தொடங்கினார். தோல் தேய்ந்து இரத்தம் பீரிட்டு எலும்பும் சதையும் வெளியே தெரிந்தது. இதற்கு மேல் நாயனாரை சோதிக்க விரும்பாத இறைவன், கர்நாடக மன்னன் வெல்லப்படுவான், நீயே நாட்டை ஆள்வாய் என கூறி அருளினார். அப்போது ஆண்ட மன்னருக்கு வாரிசு இல்லை.
எனவே அரசு வழக்கப்படி யானையிடம் மாலை கொடுக்க அது மூர்த்தி நாயனாரின் கழுத்தில் போட்டது. இவர் பொன்முடி மணிமாலை இல்லாமல் ருத்ராட்சம், விபூதி பட்டை, சடைமுடி இவைகளுடன் இறைவனின் விருப்பப்படி நாட்டை ஆண்டு இறுதியில் சிவன் திருவடி சேர்ந்தார். கிரேக்க சாம்ராஜ்யத்தின் தலைநகர் ஏதென்ஸ் போல நாகரிக கலாச்சாரத்தில் சிறந்து விளங்குவதால் ஏதென்ஸ் ஆஃப் the east என்ற பெருமையை பெற்றுள்ளது மதுரை எம்பதி. நாளைய நிகழ்வில் மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் 10 பருவங்களையும் ஒரு கழுகு பார்வையாக சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் மதுரை கோவிலின் சிறப்புகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.